சார், என் பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கேட்டிருந்தேனே சார்.
இந்த எழுதி வச்சிருக்கேன்ப்பா. இந்த ராஜலிங்கம், நீ ரொம்ப கொடூரமானவன், கொலபாதகத்துக்கு அஞ்சாதவன் எங்க ஸ்டேஷன் ரெக்கார்ட்ல எழுதி வச்சிருக்கு. நானும் உன்னை 2 வருஷமா பாக்குறேன், அதுக்கு நேர் விரோதமா இருக்கியே.
சாமி, அப்படியெல்லாம் ஒரு காலத்துல இருந்தவன் தான். நான் பெத்த புள்ளைய என் புத்திய மாத்திருச்சுங்க.
அவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க முடியல, குன்னி கூறி நடக்கிறேன் பாருங்களேன். நான் திருட்டு காசுல அரிசி வாங்கிட்டு வந்தா சோத்த திங்க மாட்டான் சாமி. பருத்தியார் வீட்டு பணம் அப்படின்னு தெரிஞ்சு பட்டு சொக்கா வாங்கி வந்து கொடுங்க, போட்டுக்க மாட்டானே. இந்த திருட வீட்டுல ஒரு தெய்வ குழந்தை பிறந்திருக்கு சாமி, அவன் நல்லா இருக்கணும் சாமி.
அரசாங்கம் திருத்த முடியாத ஒரு கேடிய 5 வயசு பையன் திருத்திட்டானா, ஆண்டவன் அவனுக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும்ப்பா. அந்த மாதிரி பிள்ளைங்க தான்ப்பா நம்ம நாட்டுக்கு தேவை.
அதனாலதான் சாமி என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கான் சாமி. நீங்க பாருங்க, அவன் மட்டும் படிச்சு பெரியவன் ஆனவனே உங்களுக்கு மேல மேல உத்தியோகம் ஏட்டையா வந்து அப்படி நிப்பான் பாரு. வச்சுக்காதீங்க சாமி. அப்ப நான் போயிட்டு வரேன் சாமி. சாமி வரேன்.
நல்லா இருக்கா? இங்க
இந்திரா, பரவாயில்ல, எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் உன் பிள்ளைய மறக்காம வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நான் எவ்வளவு பெரிய லாயரா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா உங்களுக்கு மனைவிதான். உங்க
முரளிய கான்வென்ட்ல சேர்க்க ஏற்பாடு பண்ணிட்டேன். வர்ற வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கே முக்கியமானவங்களை வரவழைச்சு ஒரு விசேஷ பூஜை நடத்தி பள்ளிக்கூடத்துல சேர்த்தலாம். என்ன?
ஓஎஸ் கண்டிப்பா சேர்த்துட்டோம். கண்ணு நல்லா படிக்கிறியா?
சாமி, எனக்கு நல்ல புத்தி கொடு, நல்ல படிப்பு கொடு.
டேய்,
அது நீ வேண்டாமே, ஆண்டவன் உனக்கு நிறைய கொடுத்துருக்காண்டா. என் ராஜா, இந்த பார், உனக்கு யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்திருக்கேன், புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பார்,
எல்லாம் ஒண்ணுதான்.
ராஜா, நீ நல்லா படிச்சுக்கணும். என்ன
டேய், என் பரம்பரையோட தலையெழுத்தையே நீ தான்டா கண்ணா மாத்தணும்.
பரம்பரை என்னப்பா?
உள்ள கேக்குறான், உன் பரம்பரையை பத்தி சொல்லியா?
அது பரம்பரைன்னா பரம்பரை பரம்பரை கண்ணா, பரம்பரைன்னா வேற ஒண்ணும் பெருசு இல்ல. உங்க முப்பாட்டா இருக்காரு, 9 வாட்டி ஜெயிலுக்கு போனாரு. எங்க அப்பா 6 வாட்டி ஜெயிலுக்கு போனாரு. நான் 3 வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்கேன். கண்ணா, நீ ஒரு வாட்டி கூட ஜெயிலுக்கு போக கூடாதியா. நல்லா படிச்சுட்டு நீ நல்லா பட்டம் வாங்கிட்டு பெரிய ஏட்டை ஆயினியா எனக்கு.